Welcome back to King Zone three sixty gameplay. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா க்ரீப்பர் ஃபார்ம் தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மல்டிப்ளேயர் வந்து ப்ளே பண்ணலாம். எல்லாருமே வாங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிப்ளேயர் ப்ளே பண்ண போகிறோம். அப்படியே நம்ம க்ரீப்பர் ஃபார்மும் இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் மைண்ட் கிராஃப்ட்டை ஜாயின் ஆகாமல் இருக்கிற நண்பர்கள் வந்து ஜாயின் ஆகுங்க. பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பக்கத்தில் தான் இருக்குது. நானே இன்றைக்கி வந்து வேர்ல்டு பக்கத்துல இருந்து வந்திருந்தேன். வரக்கூடிய எல்லா நண்பர்களும் வந்து ஜாயின் ஆகி இன்னைக்கு அற்புதமான ஒரு மைன்கிராஃப்ட் வேர்ல்டை வந்து தயார் பண்ணிடலாம். எல்லாருமே வந்து ஜாயின் ஆகுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து இணைந்திருங்க நண்பர்களே. இந்த Game play உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருமே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. அப்போனா நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுதான் சொல்கிறேன் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மைன்கிராஃப்ட் வந்து லோட் ஆகுது. அந்த லோட் ஆகுறதுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய வேலை செஞ்சு வச்சுக்கணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் லோட் ஆகுது. அந்த லோட் ஆகிறதுக்கு காரணமே நிறைய நம்ம பில்டிங்கு, லாவா போன்றவையெல்லாம் வீடெல்லாம் சும்மா அற்புதமான பங்களாலாம் நம்ம கட்டி வச்சுக்கிறோம். அந்த பங்களாலாம் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்காத நண்பர்கள் இந்த சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம வந்து மைன்கிராஃப்ட் சீரீஸ், கிராணி சீரீஸ்லாம் போடுறது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் நண்பர்களே. எல்லாருமே வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவரும் ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சர்வேல் மூடில் விளையாடுறோம். அதனால எல்லாரும் ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது இருக்குது. எல்லாருமே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. பார்க்கக்கூடிய அனைவரும் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கதவு திறந்து திறந்து விட்டு வந்துடுறானுங்க. அவனுங்கள என்ன பண்றது நண்பர்களே, கதவை திறந்து திறந்து விட்டுட்டு நம்மளை கடுப்பேற்றி கொண்டு கிடக்குறானுங்க. வில்லேஜர்ஸ் பையனுங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே.
ஏடா அந்த பொட்டி மாரி கீழே அதெல்லாம் எடுத்துட்டீங்களா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து இணைந்திருங்க நண்பர்களே.
கேட்கறது இல்லைன்னா சொல்றியாடா?
எல்லாருமே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கதவு வந்து இந்த பக்கம் ஒரு கதவு இருக்குது. வீடே வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்குது நண்பர்களே. எல்லாரும் ஒரு லைக்கை ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே கேரட் ஃபார்ம் வந்து நிறைய நம்ம கட்டி வச்சிருந்தோம். பார்த்தீங்கன்னா கேரட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முப்பத்தி நாலு கேரட் வந்துருக்குது. முப்பத்தி நாலு கேரட்டையும் இப்போ நம்ம வந்து நடப்போகிறோம்.
நடுவதற்கு முன்னாடி இந்த கேரட்டுகளையும் முதல்ல அறுவடை பண்ணிடலாம். அறுவடை பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குன்னா எல்லாருமே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்க. முப்பத்தி நாலுன்றது இப்போ நாற்பதுக்கு மேலே போய்கிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது கேரட்டுகள் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேரட் ஃபார்மையும் நம்ம வந்து சரியான முறையில் அறுவடை பண்ணிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா மழை வந்து வந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிதிஷ்குமார்ன்றவங்க வந்து வந்துடுவாங்க. அவங்க ஆல்ரெடி வந்துன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டாங்கன்னா இன்னமும் நம்ம கிரீப்பர் ஃபார்ம் கட்டுறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுட்டு வந்து நம்ம நிறைய தேவைப்படுது. அதுக்கு தான் நண்பர்களே. ஏன்னா கிரீப்பர் ஃபார்ம் செய்ய சொல்ல வந்து நம்மளுக்கு அதிகமான உடல் சோர்வு வந்து நடக்கும் நண்பர்களே. அதனால முக்கியமானது உணவு. உணவுக்காக தான் எல்லா வேலையும் நடக்கிறது இந்த உலகத்துல. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவு முதல்ல தயார் பண்ணிக்கலாம். ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரீப்பர் ஃபார்ம் செய்ய போற ஒரு அதுக்காக எல்லாரும் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்களும் கிரீப்பர் ஃபார்ம் நேரடியாக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஏகே ரூல் Gaming ப்ரோ வந்து ஜாயின் ஆயிட்டாங்க. நீங்களும் வந்து ஜாயின் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா வந்து ஜாயின் ஆகுங்க. King zone three sixty bro. King ஜோன்ன்றது வந்து கேப் லெட்டரில் போடுங்க. உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா கமெண்ட்ல பின் பண்ணியிருப்பேன், போய் பாருங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷனும் இருக்குது, கமெண்ட்லேயும் இருக்குது. என்னோட சேனல் நேம் தான். என்னன்னா சேனல் நேம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பண்ணணும், அதான் வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிரிப்பூர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஐந்து நொடிகள் மட்டும் நம்ம அங்கே இருந்தோம்னா கிரிப்பூர் பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கும். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது இந்த கிரிப்பர் ஃபார்ம். இந்த போன்ற இருக்கும் இந்த கிரிப்பர்களை வெடிக்க விட்டு வெடிக்க விட்டு சாகசங்களை செய்ய போறோம். பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்பரும் ஜாமியும் எவ்வளவு வேகம் பார்த்தீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரிப்பர் ஃபார்ம் வந்து நம்ம அற்புதமான முறையில செய்ய போறோம். அதற்கு முன்னாடி எல்லாரும் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிதிஷ்குமார் நான் நீங்க டிஸ்கிரைப் டிஸ்க டிஸ்கார்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து என்னால் முடியாது நண்பர்களே. டிஸ்கார்டு வந்து என்னால் ட்ரை பண்ணவே முடியல. எப்படின்னா இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு டிவைஸ் ஒன்று வாங்கிடலாம். அதுக்கப்புறமே நம்ம வந்து ஒன்னா ப்ளே பண்ணலாம் நண்பர்களே. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே ப்ரோ ஒன்லி ஜாயின் ஆகிக்கிறாங்க. நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாயின் ஆகவே இல்லை, ஏன்னு தெரியல நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து ஒரு இன்வைட் போட்டு விட்டுடலாம். எல்லாருக்குமே ஒரு இன்வைட்டை போட்டு விட்டுடலாம் நண்பர்களே. இந்த டைம் கிராஃப்டர் ப்ரோக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இன்வைட்டை போட்டு விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிறது வந்து கேரட்டை வந்து நம்ம அற்புதமான முறையில் செஞ்சு வச்சுருக்கோம். அந்த கேரட் வந்து நம்ம சாப்பிட்டுடலாம். ஃபுட்டு வந்து நம்ம ஃபுல்லாகிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கதவை திறந்து விட்டுடலாம். கதவு வந்து நம்ம சாத்தி வச்சு படுக்கக்கூடிய நேரமான்னு பார்த்தா இது வந்து நைட்ல மட்டும்தான் ஒன்லி படுக்க முடியும்னு சொல்லுது. அதனால இப்போ வந்து நம்மளால படுக்க முடியல. அதனால வந்து வெளியே போயிட்டு ஒரு ஜம்பை போட்டு வந்துடலாம் நண்பர்களே. ஏதோ வந்துச்சு, ஆனா என்னன்னு மட்டும் தெரியல நண்பர்களே. ஃபுல் ஃபார்ம் ஹை பிளேஸ் அவங்க என்ன சொல்ல வராங்க, ஆனா என்ன சொல்ல வராங்கன்னு மட்டும் தெரியல நண்பர்களே. அவங்க சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தள்ளிட்டு பாருங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே மீட்டுக்கு வந்து நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாமா? இங்கே தான் நம்ம நம்ம வந்து கிரீப்பர் ஃபார்ம் வந்து செய்ய போகிறோம். இன்னைக்கு மேக்சிமம் நம்ம கிரீப்பர் ஃபார்மை முழுக்க செஞ்சு முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்குள்ளார நம்ம வந்து கிரீப்பர் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சிடலாம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா ஏகே ப்ரோ பொழுது. அவங்க பார்த்தீங்கன்னா எங்கே போகிறாங்கன்னு தெரியல, காபிள் ஸ்டோன் ஃபார்முக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், காபிள் ஸ்டோன் ஃபார்முக்கு தான் போய் காபிள் ஸ்டோன் உடைக்கிறாங்க. காபிள் ஸ்டோன் வந்து அங்கே போய் உடைக்கக்கூடாது, அவங்க வந்து முன்னாடி தான் உடைக்கணும். அவங்க வந்து தப்பான டைரக்ஷன் உடைக்கிறாங்க. பாருங்க நண்பர்களே, தவறான ஒரு இடத்துல போய் உடைக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமும் நிதிஷ்குமார்லாம் இன்னும் வராமல் இருக்கிறாங்க, ஏன்னு தெரியல நண்பர்களே. அவங்களாம் வந்துட்டாங்கன்னா இன்னமும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் Game play வந்து. இந்த Game play உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. கமெண்ட் பண்ணுறவங்க நைட்டு எட்டு மணிக்கு மேலே கமெண்ட் பண்ணுறீங்க, அது கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால் இப்பயே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஜாம்பிங்கெல்லாம் வந்து அதிகமாக வருது. நம்ம பண்ண போகிறது கேரட் ஃபார்ம் வந்து முழுமையாக செய்யணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதம் வந்து ஒன்று தேவைப்படுது நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருபத்தெட்டு செய்ய முடியுமா அதை வச்சு. இப்பொழுதுக்கு நம்ம வந்து ஒன்று செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காபிள் ஸ்டோன் வந்து ஃபுல்லாகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏதோ ஒன்று எடுத்து உள்ளே வச்சிடலாம். ட்ரீ வந்து நம்ம நட்டு வந்துடலாம் நண்பர்களே. ட்ரீ வந்து அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். இப்பொழுதைக்கு காபிள் ஸ்டோன் அப்புறமே நம்ம எடுத்துன்னு போயிடலாம். கேரட்டும் காபிள் ஸ்டோன் எல்லாமே ட்ரீ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது மேலே தான் வந்து காபிள் ஸ்டோன் இது ஃபார்ம் வந்து இங்கே கீழே செஞ்சு வச்சுருந்தோம். ஃபர்ஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துருந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இப்போ பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே தான் செஞ்சு வச்சுருந்தோம், இப்போ பார்க்குறவங்க தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதுக்காக எல்லாரும் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா என்டர்மேன் வந்து ரொம்பவும் வேகமாக வந்து இருக்கிறான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரட் வந்து நட ஆரம்பிச்சோம் நண்பர்களே. கேரட் வந்து நம்ம இப்போ நட ஆரம்பிச்சிட்டோம்.
அதனால் எல்லாரும் ஒரு லைக்கை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து ஜாயின் ஆகிட்டாங்க. நிதிஷ்குமார் ஜாயின் ஆனதுக்காக ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணாதவங்க எல்லாரும் ஒரு லைக்காக பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க நண்பர்களே, please friends, my dear friends, ஒரே ஒரு லைக்கை பண்ணிட்டு பாருங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயத்து மேலே வந்து நம்ம குதிக்கவே கூடாது. லைவ் சேட் பண்ணு ப்ரோ. லைவ் சேட் ஆன்ல தான் இருக்குது ப்ரோ. நீங்கள் டிஸ்கார்டு சொல்கிறீங்களான்னு தெரியல. டிஸ்கார்டு வந்து என்னால் நீங்கள் பண்ண முடியாது ப்ரோ. என்னால் வந்து பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் இன்னைக்கு. அது வந்து என்னால் பண்ண முடியல. டபுள் வியூ பண்ணால் தான் பண்ண முடியும். டபுள் வியூ பண்ணால் ஆடியன்ஸு டிஃபெக்ட்ஸ் ஆகுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் கமெண்ட் ஆனில் தான் இருக்குது ப்ரோ. யூடியூப் கமெண்ட் ஆனில் தான் இருக்குது ப்ரோ. நீங்கள் வேணால் கமெண்ட் பண்ணி பாருங்கள். யூடியூப் கமெண்ட் ஆனில் தான் இருக்குது ப்ரோ. நிதிஷ்குமார் ப்ரோ பார்த்தீங்கன்னா யூடியூப் கமெண்ட் வந்து ஆன் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல நண்பர்களே.
அந்த மூடு கூட நான் ஆன் பண்ணல ப்ரோ. எல்லாருமே கமெண்ட் பண்ணுற மாதிரி மூடு தான் நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒருத்தர் வந்து என்னோட வீடியோ வந்து பிடிக்காம இருக்கும். அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் கமெண்ட் பண்ண தோணும் அவங்களுக்கு வந்து. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு பிடிக்காம போயிடும். இப்போ ஏகே ப்ரோ வந்து ஃபுல் ஹை பிளேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. யூடியூப் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆனில் தான் இருக்குது. யூடியூப் கமெண்ட் வரல ப்ரோ. ப்ரோ யூடியூப் கமெண்ட் இப்போ வருதா வரலையா அது மட்டும் சொல்லுங்க ப்ரோ. ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான் வந்து. இல்லைனா லைவ் இல்லைனா ஸ்டாப் பண்ணி தான் போட்டாகணும், வேறு வழி கிடையாது. வருமே ப்ரோ, நீங்கள் போய் யூடியூப்ல கமெண்ட் பண்ணி பாருங்க ப்ரோ. யூடியூப் கமெண்ட் வரல ப்ரோ. நண்பர்களே யூடியூப் கமெண்ட் வரலன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியல நண்பர்களே. Nithishkumar hi bro. T N gamers hi bro. Comment பண்றீங்க ஆனா வரமாட்டுது.
Nithishkumar bro hi bro. T N gamers hi bro. நீங்கள் வரத்தனா வாங்க. நீங்கள் வந்து நேற்றே வர்றேன்னு சொன்னீங்க, ஆனால் இன்னமும் வரல. இப்படி தான் ஆன் பண்ணுவோம், ஆனால் வருமே கேம் வந்து. லைவ்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் வரல தான், ஏன்னு தெரியல நண்பர்களே. கமெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணியாச்சு, ஏன் வர மாட்டுது? இருங்க ப்ரோ, இதை ஒரு ஒரு கமெண்ட் வரலன்னு சொல்கிறாங்க நிறைய பேர் வந்து. இப்போ கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. இப்போ இன்னொரு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ கமெண்ட் பண்ணுங்க நிதிஷ்குமார் ப்ரோ. ஏதோ கொஞ்சம் கோளாறு கொடுக்குது போலது ப்ரோ யூடியூப் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா. திரும்ப ஒரு முறை பண்ணுங்க ப்ரோ. ஒரே ஒரு ஹாய் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. வருதா வரலன்னு சொல்லுங்க. வரலனா இந்த மைன்கிராஃப்ட் சேட்ல வந்து நோன்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. நிதிஷ்குமார் ப்ரோ வரலனா நோ கமெண்ட் பண்ணுங்க. நோவா வரலையா ப்ரோ அப்ப? சரிங்க ப்ரோ, இந்த Game play நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு Game play வந்து இன்னும் டென் மினிட்ஸில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து ஆன் பண்ணால் திரும்பியும் கமெண்ட் வந்து ரீடு பண்ண முடியும்னு நினைக்கிறேன் நண்பர்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரும்பவும் வந்து லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்பவும் ஆன் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது King zone three sixty gameplay. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே போயிட்டு கேம் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த Game play உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டென் செகண்டில் வந்து திரும்பவும் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் சின்ன சின்ன ட்ரிக்லாம் இருக்கும், அதை போய் பார்த்துன்னு இருங்க நண்பர்களே. அதுக்குள்ளார நான் வந்துடுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து ரீட் ஆக மாட்டேங்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. Nithishkumar bro hi bro, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, ஆனால் இன்னமும் வர மாட்டுது. இப்பயாவது வருதான்னு பார்க்கலாம். வரல ப்ரோ, கமெண்ட் வந்து வரல. இப்போ நான்